சுவாமிநாதா, என் மன்னவா உமது பாதம் நான் போட்டினேன்.
தேவி கிடைக்க போகணும்.
உங்கள் பாதமே நான் போற்றி செய்வேன்.
கண்ணே
சுவாமி,
கண்ணே கலைவாணி
ஆகா, மன்ன மல்லிகை மலரை கொண்டு என் மன்னவா
இந்தாண்ணா இந்தாண்ணா, இப்படி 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 இப்படி.
மன்னா உங்க பாதம் போற்றி செய்வேன். என் மன்னவா
கண்ணே
சுவாமி,
தேவி இங்கே அமர்ந்து
மன்னா உங்க பாதார இந்த மாலை அண்ணா நானும் ஆதாரமா நான் போற்றி செய்தேன். உந்தன் பாதம் பணிந்தேன் மன்னா.
கண்ணே கலைவாணி, எப்படி எப்படி யாது வார்த்தை
சுவாமி, தங்களுடைய திருவடி போர் பாதங்களுக்கு நந்த வனங்கள் சென்று நல்ல நல்ல மலர்களை பறித்து வந்து உங்கள் பாதத்தில் குமித்து பன்னீரால் கழுவி எனது பட்டு ஆடையால் நீ துடைத்து உங்களுடைய பாதங்களுக்கு 1000 கோடி வந்தனங்கள் புரிந்தேன் நாதா.
துடைத்து ஆஹா ஆஹா ஆஹா. தேவி, எப்படி என்னுடைய மனைவி பரவாயில்லையா? நீ பரவாயில்ல, நல்ல பிள்ளைகளும் பொண்டாட்டி சூப்பருங்கிறாரு இவரு.
பொண்டாட்டி சூப்பராங்களா?
அடுத்தவங்க பொண்டாட்டி சூப்பர்னு சொல்றீங்க, பரவாயில்லையா?
எப்ப நான் சூப்பர் நீங்க
ஏய், அழகா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களா?
அப்படியா? சரி.
இதுக்குதான் பள்ளிக்கூடம் போகணும் கலைவாணி. இருந்தாலும் கட்டிய கருடைய பாதத்தை கன்னியாணி பணிந்த காரணத்தினாலே நீ எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டும் தெரியுமா?
இருந்தாலும் ஆஹா, எப்படி எப்படி அம்மா?
பாதம் நீ பணிந்தா கண்ணே, கட்டிய கணவனை கண் கண்ட தெய்வம் என்று சொல்லி கன்னியாளனை கலைவாணி பணிந்த காரணத்தினாலே என்றுமே இந்த சத்திய லோகத்தில் யாதொரு குறையுமே இல்லாமல் மஞ்சள் குங்குமத்தோடு சுகமாய் வாழ்ந்திருப்பாய் தேவி, நீ வாழ்ந்திருப்பாய்.
சுவாமிநாதா, ஆஹா சுவாமி, நீங்கள் வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் இந்த வையகத்தில் கோடான கோடி காலம் நான் வாழ்ந்திருப்பேன். உங்கள் சித்தமே எமது பாக்கியமாகும்.
அப்ப
இருப்பினும் நாதா, உங்களிடத்திலே ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா? வாய் வார்த்தை
வாய் வார்த்தையா? வாயில தான் கேட்பாங்க. பின் ஏண்டி இப்படி பேசுற?
இல்லடி,
ஒரு கலைமா ரெடியா?
இல்ல இல்லைங்க, இல்ல ஒரு புருஷனை அப்படி கூப்பிடுறதுதான்.
கண்ணு கோபால்,
சாமி ஏய் கோபாலா,
கோபால்,
என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? தாயார்
கணவரிடத்திலே ஒரு வாய்
ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் என்று சொல்கிறார்.
ஒரு வார்த்தை வாயில தான் கேப்ப, பின்ன பொச்சல கேப்ப பின்ன கேளுமா.
வாய் வார்த்தை.
என்ன கேக்குற கேளு. யாருக்கிட்ட கேக்குற? புருஷங்கிட்ட தானே கேக்குற. ஆளுக்காரா கட்டி தின்னி புண்ட வாயா கேளு. வாயில வந்ததெல்லாம் கேளு.
ஏய் ஏண்டி எத்தனையோ பேருடைய வாயில உட்கார்ற, இவ வாயில கொஞ்சம் சேர்த்து உட்கார கூடாது?
ஒரு மனைவிக்கு ஒரு உரிமை இருக்குதுங்க. கொஞ்சம் கழுவிட்டு வந்து உட்காரு.
இப்படி எல்லாம் பேசுறான்.
இவன் வாயில கொஞ்சம் ஏத்தி நாத்தியுமா உட்காந்துட்டேங்க.
ஏ என்ன கேட்க போற? யாருக்கிட்ட கேக்குற?
சுவாமி நாதா,
நீ அந்த என்ன கேட்ப?
நானா இருந்தா
சொல்லுங்க நாதா, சொல்லுங்க கோபால். மன்னா எந்த நையோ போடே. சுவாமிநாதா, மன்னவா எனக்கரிய நீங்க சொல்லும் ஐயா, சொல்லும் ஐயா. சுவாமிநாதா, மன்னா தனிமையில மன்னா இருந்த பெண்ணை மன்னவா என்னையுமே நீங்க அழைத்ததேனோ எந்த சாமி? சுவாமி, அந்த புறத்திலே இருந்த பெண்ணை எதற்காக அழைத்தீர்கள்? அப்படியா நாதா?
கண்ணே,
அந்த புறத்திலே என்குல தாதி பெண்களோடு நான் கொஞ்சி விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது என்னை அது சீக்கிரமாக அழைத்து வர சொன்ன காரணம் என்ன நாதா?
கலைவாணி சரஸ்வதி, உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நால்வகையோடு 70 தொற்று 84 லட்சம் ஜீவஜந்துக்களை படைப்பது உன்னுடைய கணவனுடைய பொறுப்பு அல்லவா?
உண்மைதான்.
அனுதினமும் காலை எழுந்த உடனே காலை கண்ணெல்லாம் முடித்து விட்டு நான் உலகத்தை படைப்பதற்காக என்னுடைய யாகசாலைக்கு போக வேண்டும்.
ஆஹா
கட்டிய மனைவி உன்னிடத்தே சொல்லாமல் நான் எங்கேயாவது போயிருக்கிறேனா? மனைவி உன்னிடத்தை அழைத்து ஒரு வாய்வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு படைப்பதற்காக பிண்டம் பிடிக்க நான் இப்பொழுது போய் வருகிறேன்.
சுவாமி. ஓ அப்பா, வாருங்கள்,
என்னம்மா என்னாச்சு?
இவரை கேளுங்கள், இவரை கேளுங்கள் என்ன சொல்.
என்னது என்ன என்ன சாமி எங்க போயிட்டு வரீங்க அப்படின்னா?
பிண்டம் பிடிப்பது.
ஏன் சாமி இங்க இருக்கிற பொண்ணை பிடிக்கிறத விட்டு அங்கங்க சாமி போயிட்டு இருக்கிறீங்க?
ஏய், அதுக்கு அவனை கூப்பிட்டாங்க.
அப்புறம் அம்மா அவருடைய வேலையை செய்ய போகிறார்.
பிண்டம் உன்னை போல
உருவ பிண்டத்தை படைக்க, ஜீவராசிகளை படைப்பதற்காக.
அப்படியா
ஆமா, ஜீவராசிகள்.
ஜீவராசி, சிம்மராசி.
சிம்மராசி இல்ல. என்ன போயிட்டு வரேன்னு சொல்றீங்களா இல்ல போக வேணாம்னு சொல்ல போறீங்களா?
அவ என்னைக்குமே அப்படி சொல்ல மாட்டான்.
அப்படியா?
போய் வரட்டுமா?
போயிட்டு வரட்டுமா? நல்லா இருக்கு.
வருகிறேன்.
ஏங்க நாதா,
என்ன தேவி?
ஜீவராசிகளை படைப்பதற்கு நீங்க போறீங்களா? இந்த பெண்ணை தன்னந்தனிமையாக விட்டு விட்டு, அதுவும் இந்த
ஏமா ஏய்
நீங்க ஏதோ பேர் சொல்லுங்க நீங்க,
சுனில்குமார்
இந்த ஜந்து இது என்ன விதமான ஜீவராசின்னு தெரியவில்லை.
ஒரு மந்திரி.
ஆமா, இவரிடத்திலே விட்டு விட்டு நீங்கள் பிண்டம் பிடிக்க போறேன்னு சொல்றீங்களே நாதா. மன்னா ஐயா, நீங்க பட்டணைக்கு வாரும் ஐயா. என் மன்னவா இந்த பத்தினியும் பார்ப்பதற்கு என் கண்ணாளா மன்னா நீங்க பஞ்சனைக்கு வாருமையா.
மஞ்சத்துக்கா
மன்னவா இந்த மங்கையாரோ நான் இருக்கேன் என் புண்ணியரே,
என்ன தேவி,
மஞ்சத்துக்கு நீங்கள் வர வேண்டும் சுவாமி.
படைக்க போகும் வேலையை விட்டுட்டு மஞ்சத்துக்கு எதுக்கு கூப்பிடுகிறாய்? அநியாயமா இருக்கு. கூப்பிடலாம்
சுவாமி
கண்ணி.
நாதா,
ஏய் விரல உடைக்காத. ஏய், ஒரு பொம்பளை இந்த மாதிரி ஜாலம் பண்ணும் போதே தெரியும் ஏதோ ஒரு சூழ்ச்சியை கொண்டு வர போறான்னு. எதுக்கு நீ இப்படி விரல கடிக்கிற?
நான் எப்படிங்க சொல்றது?
ஏய் காலை ஆட்டாத ஒருத்தர் நின்னு பேசு.
இருக்கே.
ஐயோ எனக்கு வாக்கமா இருக்குது.
ஏய்
ஏய்
என்னது வாக்குமா இருக்குதா?
மந்திரி இங்க வா.
வெக்கமா இருக்குதுன்னு சொல்ல மாட்டியா சாமி?
என்னைக்குமே இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டா. இன்னைக்கு இந்த மாதிரி காலை நோன்றதும் கையை ஒடிக்கிறதும் விரல கடிக்கிறதும்னு
இவளுங்கெல்லாம் ஜெகஜால கில்லாடிங்க சாமி, இவளுங்கெல்லாம் நம்பாத.
உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா நான் பாத்துருக்கிறேன்.
பாத்துருக்கிறியா?
பாத்தியா செல்லத்துக்கு அது கூட தெரியல, கத்து தரேன்
நீ சொல்றா என்ன அப்படி
சாமி. என்னன்னு தெரியல சாமி, எனக்கு மட்டும் என்ன சாமி தெரியும்?
இல்ல, இப்படி எல்லாம் பண்ணா ஜகஜால கில்லாடிங்கிற சொன்னீங்கல்ல, எப்படி அது தெரியும்னு கேக்குறேன்.
இல்லடி
இந்த மாதிரி பண்ணா எல்லாத்தையும் ஏமாத்திட்டு போயிடுவாளுங்க. தான் பாருதா,
அதை கடிக்காத.
அதை கடிக்காத, கழுத்தர கழுத்து.
ஏங்க, என்ன கல்யாணம் பண்ணனால இருந்து நான் பார்த்துனே இருக்கிறேன்டி, நான் பார்த்துனே இருக்கிறேன்.
என்னத்த யார பார்த்துட்டு இருக்கிற?
எப்ப பார்த்தாலும் காலையில எந்திரிச்ச உடனே நான் பிண்டை பிடிக்க போறேன், நான் பிண்டை பிடிக்க போறேன், அப்படியே அங்க போய் புடிச்சுக்கிட்டே இருந்தா
போயிடுறாரு. சரி, இந்த பண்டத்தை யாரு குடிக்கிறது?
நான் என்னடி பண்றது?
ஏ சாமி, ஏமா நீ பௌத்துக்கு தான் சோத்த திங்கிற.
என் வயிற்றுக்குதான் சாப்பாடு சாப்பிட்றேன்,
ஏதாவது ஆசை பாசமா இருந்தா யார்ட்டையாவது நாலு வார்த்தை.
உடம்புக்கு தான் சீலை கட்டிக்கிறேன்.
ஆமா, யாருக்காவது ஆசை பாசமா இருந்தா வாயில பேசிக்கிற.
ஆமாடி,
இது பாலா போன அந்த பண்டை என்னத்தை சாப்பிடும்?
உனக்கு தெரியும்.
ஏமா பட்டாணி கடலை சாப்பிடுமா? கரும்பு கரும்பு கடிக்குமா? அந்த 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 ஒரு பழத்தை தவிர இது என்ன சாப்பிட போகுது? இல்ல குவாட்டர் குடிக்குமா?
குடிக்காத.
முழிக்கிறான்.
ஏமா இத்தனை நாள் அவர் பிண்டம் பிடிக்க போறாரு போறான்னு சொல்றீங்க. ஒரு நாளா நாளையில என்னை கூப்பிட்டு நானாவது வந்து
என்ன பண்ண நீ போய்?
ஏன்னா டேய்
போய் ஏதாவது ஆசை பாத்தியா அதை பேசிட்டு இருந்திருப்பேன் கூட. இல்ல சாமி, அது ஒண்ணும் இல்ல சாமி. அதாவது கூட்டிட்டு வந்து காடு குறையா போக கூடாது சாமி.
போட்டா
போட்டா நல்லா குறை விழுந்து போயிடும், கோரை முளைச்சு போயிடும்.
கோரம். அதனால கோரை புடுங்குவிய போய்.
குவாரியை போய்
ஏய் கண்ணே, பஞ்சனைக்கு
சுவாமி, நீங்கள் இந்த பிண்டத்தை பிடிக்கும் போகும் நேரத்தில் நம்மளுடைய பஞ்சத்திற்கு வந்து என்னை சந்தோஷப்படுத்தி விட்டு போங்களே.
அப்படியா தேவி?
நாதா,
இப்பொழுது பகல் நேரம், படைக்கு பொறுப்பு ஏற்ற பிரம்மதேவன் படைக்க போகும் தருவாயில் மன்னவா பஞ்சனைக்கு வந்து இந்த பாவையால சுகப்படுத்திட்டு போங்க, மஞ்சத்துக்கு வந்து உன் மனைவியோட சுகமா இருந்துட்டு போங்கன்னு சொல்றியே, இது எந்த வகையில நியாயம்? நீ ஒரு பெண் தானே.
நாதா, நானும் பெண் என்பதனால் தான் கேட்கிறேன் சுவாமி. இதற்கெல்லாம் நேரம் கண்டேன் போப்பால், இதற்கெல்லாம் நேரங்காலமா பார்த்துட்டு இருக்க முடியும்?
என்னம்மா ஏ சாமி பஞ்சனி, ஏ சாமி,
பகல்ல வேட்டா போவதா?
பகல்ல விட்டா
ஏ சாமி பகல விட்டா போவாதா? ஏதோ நீங்க பண்றீங்க. தூக்கம் வருதுடா.
அதனால பஞ்சனை போட்டு இப்பொழுது படுத்து நித்திரையாகணும்.
என்ன போடுறதா?
கண்ணே கண்ணி வாரு முத்தம் தாராய் பெண்ணே பெண்ணே. ஏய் கண்ணே காமங்கள் மீறுதாடி கண்ணே கண்ணே, உனக்கு கண்ணி வாரு முத்தம் தாராய் பெண்ணே பெண்ணே. ஏய்
சுவாமிநாதா,
உன் ஆசைப்படியே பகல் நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கோபால் சொன்னது போல பஞ்சனை அலங்கரித்து இந்த பாவியால் மடியில் இல்லை சற்று நேரம் சரச உல்லாசமா இருந்து விட்டு பிறகு
மத்த வேலைகளை போய் பார்க்கலாம்.
போகலாம்.
ஆகட்டும்.
சபையோர்களே, பிரகாரம் இப்படி இருக்க கனகராஜனுடைய மனைவியாகப்பட்ட இப்பொழுது அம்மாள் கனகவள்ளி வருவிதம் காண்க.